நாம் கேட்க வேண்டிய எக்கால தொனி. நம்முடைய தேவனும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் ஒரு சத்தியவசன நிகழ்ச்சிக்கூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடவுளுடைய ஆசீர்வாதமும் அவருடைய வழிநடத்தலும் உங்களிடத்தில் அதிகமாக வெளிப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனையாய் ஜெபமாய் இருக்கிறது. இன்றைய நாட்களில் உலகத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது இஸ்ரவேல் தேசத்தில் நடக்கின்ற யுத்தங்கள் அங்கே பரபரப்பு செய்திகளாக எல்லாரும் எப்படி இந்த யுத்தம் நடைபெறுகிறது என்பதையும் இந்த யுத்தத்தினுடைய செயல்பாடுகளையும் அங்கே அவதானித்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கே போடப்படுகின்ற அல்ல செய்யப்படுகின்ற காரியங்களை பார்க்கின்ற பொழுது இஸ்ரவேல் தேசம் எவ்விதமாய் தன்னுடைய ஜனங்களை பாதுகாக்கின்றது இந்த சூழ இருக்கின்ற எதிரிகளிடத்திலிருந்து அல்லது அங்கே சூழ இருக்கின்ற போராட்டங்கள் மத்தியில் இருந்தென்று சொல்லி பல நேரங்களில் அங்கே பேசப்படுகிற சொல்லப்படுகின்ற செய்தி அல்லது கூறப்படுகின்ற செய்தியானது அங்கே ஒரு சைரனாக அல்லது ஒரு எக்காலத்தின் சத்தமாக ஜனங்களை எச்சரிக்கின்ற சத்தம் பல நேரங்களில் பல காலங்களில் தொடர்ச்சியாய் நாட்களாக அங்கே கேட்டுக்கொண்டே இருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த எக்காலம் அல்லது சைரன் என்று சொல்லப்படுகிற சத்தமானது அது நல்ல செய்தியாகவும் சில வேளைகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. எச்சரிப்பின் செய்தியாகவும் இந்த சைரன் என்று சொல்லப்படுகிற எக்காலம் இன்றைய நாட்களில் அங்கே பேசப்பட்டு கொண்டிருக்கிறதா இருக்கிறது. இந்த சைரனை குறித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய தேசத்திலும் சுனாமிக்கு பிற்பாடாக அங்கே கட்டுமான பணிகளை ஏற்படுத்தியிருந்தார்கள். மீண்டுமாக சுனாமி போன்ற ஒரு காரியம் எங்கள் தேசத்தில் கரையோர பகுதிகளில் உண்டாக்கப்படும் என்றால் இந்த சைரனுடைய சத்தம் ஒலிக்கப்படும். இந்த சைரன் சத்தம் ஒலிக்கப்படுவதற்கூடாக ஜனங்கள் தங்களை ஆபத்தில் இருந்து பாதுகாத்து கொள்வதற்கு அது உதவுகின்றதா இருக்கிறது. ஏன் நீங்கள் வாகனங்களில் வீதிகளில் செல்கிற பொழுதும் ஆம்புலன்ஸில் இருந்து கேட்கின்ற அந்த சைரன் சத்தம் எங்களை ஒரு எச்சரிப்புக்குள் கொடுக்கிறது. ஒரு ஆபத்து அல்லது ஒரு கஷ்டத்தின் மத்தியிலே இருக்கின்ற ஒரு வியாதியஸ்தர் அல்லது ஏதோ ஒரு ஆபத்தில் இருக்கிற மனிதரை அங்கே வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்ற பாதையில் இந்த சத்தத்தை அங்கே தொனிக்க பண்ணுகிறார்கள். ஆகவே இந்த சைரன் அல்லாவிட்டால் இந்த சத்தமானது எங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் சத்தமாக பல நேரங்களில் எங்களை அவதானத்துக்கு கொண்டு போகிற சத்தமாய் அங்கே காணப்படுகிறது. இந்த சைரன் என்ற சொல்லு தற்காலத்தில் பயன்படுத்தப்படுகிற ஒரு சொல்லாக இருந்தாலும் பண்டைய நாட்களிலிருந்து அந்த சத்தம் அங்கே மக்களுக்கு பல நேரங்களிலே தொனிக்கிறதை நாங்கள் வரலாற்றிலே பார்க்கலாம். அது எக்கால தொனி என்று சொல்வார்கள். ஏதோ ஒரு சத்தம் அங்கே எல்லா ஜனங்களுக்கும் அங்கே கேட்க பண்ணுகிற ஒரு சத்தமாய் இருக்கின்றது. இந்த எக்கால தொனியின் சத்தத்தை ஜனங்கள் கேட்கிற பொழுது யுத்தத்துக்கு ஆயத்தப்படுவார்கள், தங்களை பாதுகாத்து கொள்ள ஆயத்தப்படுவார்கள். ஏன் ஒரு இடத்தில் கூடி வருவதற்காக கூட இந்த விதமான சத்தங்கள் அங்கே எழுப்பப்படுகிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த சத்தங்களை கேட்கின்ற பொழுது மக்கள் தங்களை ஒரு நிலைப்படுத்தவும், தங்களை ஆயத்தப்படுத்தவும், தங்களுக்கு முன்பாக இருக்கின்ற சூழ்நிலையை அறிந்து கொள்ளவும் இந்த எக்கால தொனி அல்லாவிட்டால் இந்த சைரன் என்ன செய்கிறது, உதவி செய்கிறதா இருக்கின்றது. ஏன் இந்த சைரன் அல்லது எக்கால தொனியை கூட கடவுள் எவ்விதமாக எங்களை எச்சரிப்பதற்காய் பயன்படுத்துகிறார் என்பதை ஏசாயா புஸ்தகத்தில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா 58வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே, எக்காலத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் அறிவி என்றார். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா தீர்க்கதரிசியை பார்த்து, உன் சத்தத்தை அடக்கிக் கொள்ளாதே, எக்கால தொனியைப் போல் உன் சத்தத்தை உயர்த்து. ஏன் உயர்த்தத்தாம்? தன்னுடைய ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியை அவர் கொடுக்க விரும்புகிறார். சில வேளைகளில் நாங்கள் விரும்புகிறது இல்லாத ஒரு செய்தி, எங்களுடைய குற்றங்கள் குறைகளை யாராவது கண்டு கொண்டால் அதை சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு சில வேளைகளிலே நாங்கள் தயங்குகிறவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவர் குற்றங்களையும் குறைகளையும் எங்களுக்கு சொல்வதன் நோக்கம் எங்களை மட்டம் தட்டுவதற்கோ, எங்களை குறைத்து மதிப்பிடுவதற்கோ, எங்களை குற்றப்படுத்துவதோ அதன் நோக்கமாக இல்லாமல் எங்களை திருத்தவும் அவருடைய இலக்குக்குள்ளாயும் அவருடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாயும் என்னையும் உங்களையும் கொண்டு வருவதற்காகவே அவர் இவ்விதமாக எங்களுடைய மீறுதல்களையும் எங்களை சீர்படுத்த வேண்டிய பாதைகளையும் வழிகளையும் அவர் அங்கே உரத்து கூறுகிறவராய் அங்கே காணப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அன்புள்ள தேவன் எப்படி எங்களை குற்றப்படுத்த முடியும்? அன்புள்ள தேவன், எங்கள் மேல் பாசமுள்ள தேவன் எப்படி எங்களை குற்றவாளி கூட்டிலே கொண்டு போய் நிறுத்த முடியும்? குற்றவாளி கூட்டிற்குள் போவதற்கு முன்பாகவும் நியாயம் தீர்க்கப்படுவதற்கு முன்பாகவும் அவர் எங்களை திருத்த வேணும் என்ற விருப்பத்தோடு கூட அவர் உரத்து எங்களிடத்திலே பேசுகிறதைத்தான் இந்த வார்த்தைகள் அங்கே தெரிவிக்கின்றவைகளாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், என் ஜனங்களை மனம் திரும்ப வேண்டும், என் ஜனங்கள் அவர் மீறுதல்களையும் யாக்கோபின் வம்சத்தார்க்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அங்கே தெரிவிக்கிறார்.
ஏன் பாவங்களையும் மீறுதல்களையும் தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான காரணத்தையும் அதே வசனங்களிலே அவர் அங்கே சொல்லி இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். 4 காரணங்களை அவர் அங்கே சொல்லுகிறார். ஒன்று, என் ஜனங்கள் நியாயத்தின்படி நடக்க விரும்புகிறார்கள். பாருங்கள், குற்றப்படுத்துவதற்காக அல்ல, ஜனங்களை நியாயமான பாதையில் கொண்டு போவதற்காயும் ஜனங்கள் சரியான காரியத்தை செய்வதற்காயும் அவர் அங்கே விரும்புகிறார் என்பதற்காய் அவர்களை திருத்த முயற்சிக்கின்றார். இரண்டாவதாய் அவர் சொல்லுகிறார், ஜனங்கள் ஜாக்கிரதையாய் இருக்க விரும்புகிறார்கள். அவருடைய பாதையில் நடப்பதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாய் அவதானம் உள்ளவர்களாய் காணப்பட வேணும் என்பதற்காய் அவர்களை மனம் திரும்ப வேணும் என்று அவர் அங்கே விரும்புகிறார். அடுத்ததாக அவர்கள் என்னை அறிந்து கொள்ள வேணும் என்று விரும்புகிறார்கள். எதை அறிந்து கொள்ள வேணும் என்று விரும்புகிறார்களாம்? அவருடைய வழிகளை அறிந்து கொள்ள வேணும் என்று விரும்புகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவருடைய வழிகளை அறிந்து கொள்ளவும் நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கவும் அதே நேரத்தில் நியாயத்தை நாங்கள் செய்வதற்காகவும் அவர் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை திருத்துவதற்காய் எங்களுடைய குறைகளில் இருந்து எங்களை விடுதலை அடைய பண்ணுவதற்காய் அவர் அங்கே எக்காலத்தின் சத்தமாகிய தன்னுடைய தொனியை அவர் அங்கே உயர்த்துகிறவராயிருக்கிறார். இறுதியாக அவர் எங்களிடத்தில் நியாயத்தை செய்வதற்காகவும் நியாயத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் தேவனிடத்தில் கிட்டி சேர்வதற்காகவும் அவர் எங்களுக்கு எங்களுடைய தவறுகளை, எங்களுடைய குறைகள், நாங்கள் போகின்ற பாதையில் விட்டு விடுகின்ற பிழைகளை அவர் எங்களுக்கு காண்பித்து எங்களை மனம் திரும்ப பண்ணுகிற ஆண்டவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நானும் நீங்களும் போகிற பாதைகளில் தவறு விடாமல் நாங்கள் விட்டு விடுவதல்ல. தவறுகள் எங்களோட வாழ்க்கையில் ஏற்படலாம். ஆனால் தவறுகள் அவைகள் தண்டனைகளாய் மாறுவதற்கு முன்பாக அவர் என்னையும் உங்களையும் திருத்த விரும்புகிறார். எவ்விதமா இஸ்ரவேல் தேசத்திலே அந்த சைரன் சத்தம் கேட்கின்ற பொழுது ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள், எங்களை நோக்கி ஏவுகணைகள் வருகிறது, எங்களை நோக்கி அழிவு வருகிறது, நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி விளங்குவது போல என்னையும் உங்களையும் கடவுளுடைய பாதையை விட்டு நாங்கள் அழிவுக்குள்ளாக போய்விடாதபடி அழிவின் பாதையில் இருக்கிற எங்களை மீண்டும் எடுப்பதற்காக கடவுள் எங்களை நோக்கி மீண்டும் மீண்டும் அவர் எங்களை அழைத்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய பிழைகள், எங்களுடைய தவறுகள், எங்களுடைய இயலாமைகள், நாங்கள் வழி விலகி போகின்ற பாதைகளை காண்பித்து அவற்றில் இருந்து எங்களை திருப்பி அழைத்து எங்களுக்கும் எனக்கும் உங்களுக்குமாய் வைத்திருக்கிற பெரிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கத்தக்கதாய் அவர் அங்கே வழி நடத்தி கொண்டு போகிறவராயிருக்கிறார். இந்த நாளிலும் கூட உங்களிடத்திலும் உங்களுடைய பாதையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கூடாய் ஆண்டவர் நிச்சயமாக அவர் உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவே ஆண்டவர் எக்காலத்தை ஊதுகிற பொழுது நாங்கள் பயப்பட தேவையில்லை. எங்களுடைய பாதையை சரியாக திருத்துகிற பொழுது அவருடைய ஆசீர்வாதம் எங்களிடத்தில் கடந்து வருகிறதா இருக்கிறது.